Hare Krishna. பகவான் கிருஷ்ணர் கர்மயோகத்துல நம்ம தொழிலை சிறப்பா செய்யறதுக்கு தேவையான எல்லா விதமான டிப்ஸும் தொடர்ந்து கொடுத்துட்டே வர்றார். கிருஷ்ண அவதாரத்தை எடுத்துக்கிட்டாலே கிருஷ்ணரே அவரோட கடமைய கர்மாவை விடாம செஞ்சுட்டே தான் இருந்தார். கோகுலத்துல சின்ன வயசு குழந்தையா இருக்கிறப்போ அந்த வயசுக்குண்டான குறும்புகளை செஞ்சார். நண்பர்களோட அந்த வயசுல விளையாண்டார். குறும்புத்தனமா வெண்ணைய திருடி சாப்பிட்டார். கோபியர்களோட மனசுல நீங்கா இடம் பிடிச்சார். கொஞ்சம் பெரியவரான உடனே பொறுப்பா மதுரால கொடுங்கோல் ஆட்சி செஞ்ச கம்சனை வதம் செஞ்சார். ஒரு அரசனா துவாரகான்னு ஒரு அழகான நாட்டை உருவாக்குனார். தர்மத்தை காக்க பாண்டவர்கள் பக்கம் நின்னார். அர்ஜுனனுக்கு தேரோட்டியா இருந்து பகவத்கீதைங்கிற உபதேசம் கொடுத்தார். அந்த கீதை நமக்கு இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையோட வழிகாட்டியா இருக்கு. பகவான் கிருஷ்ணர் ஒரு பெரிய கடவுள், ஆத்ம ஞானி இருந்தாலும் அந்தந்த காலத்துல அவர் செய்ய வேண்டிய கர்மாவை தர்மத்தின் அடிப்படையில செஞ்சார். நாம நினைக்கலாம், அவர்தான் பெரிய ஞானியாச்சே, அப்படி இருந்தும் ஏன் இதையெல்லாம் செய்யணும்? பகவானுக்கு இது ஒரு விளையாட்டு மாதிரி. அந்தந்த காலகட்டத்துல அவர் போட்டுக்கிட்ட வேஷம், அதாவது ரோலுக்கு ஏத்த மாதிரி விதிமுறைகளும் உண்டு. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அவரும் நடக்கணும். இதுக்கு பேர் தான் கர்ம சக்கரம், அதாவது இயற்கை சக்கரம். இந்த சக்கரத்தை மீற எந்த உயிருக்கும் அதிகாரம் கிடையாது. இந்த கர்ம சக்கரத்தை எளிமையா புரிஞ்சுக்க உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். மீன்கள் நீர்ல இருக்கிற வரைக்கும் தான் உயிரோட இருக்க முடியும். அதே மாதிரி தர்மங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு நேரத்துக்கும் மாறுபடும். பொதுவா ஆசிரியர்களோட தர்மம் மாணவர்களோட சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறது. மாணவர்களோட தர்மம் ஆசிரியர்கள் கிட்ட தன் சந்தேகங்களை கேட்டு ஞானம் அடைகிறது. இருந்தாலும் பரீட்சை அறையில ஆசிரியருக்கு பதில் தெரிஞ்சாலும் மாணவனுக்கு சொல்லி கொடுத்து உதவ முடியாது. அங்க ஆசிரியருக்கு தர்மம் வேற, மாணவனுக்கு தர்மம் வேற. இந்த சக்கரத்தை ஆசிரியரோ மாணவனோ மீற முயற்சி செஞ்சா அந்த இடத்துல தர்மம் மீறப்பட்டதா அர்த்தம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தர்மம் இருந்தாலும் பொதுவான சில தர்மங்கள் எல்லாருக்கும் உண்டு. மனிதன் எப்போ அந்த பொதுவான தர்மத்தை மீறானோ அப்போ அழிவு ஆரம்பமாறது.
மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, கிரகங்கள், கோள்கள், சூரியன் இப்படி ஒன்னொன்னுக்கும் ஒரு தர்மம் உண்டு. இந்த கர்ம சக்கரம்ங்கிறது பேரன்பு மாதிரி. பூமி ஒரே சீரா தன்னையும் சுத்தி சூரியனையும் சுத்துறதாலதான் நாம எல்லாரும் நிம்மதியா இருக்க முடிகிறது. அதனால கர்ம சக்கரத்தை நிறுத்தாம நாம எல்லாரும் நம்ம கடமைய, தொழில சிறப்பா செய்ய bhagavad gita நமக்கு வழிகாட்டுறது. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ எல்லாம் bhagavad gita யை படிங்க, நன்மையே நடக்கும். பகவான் கிருஷ்ணர் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறார். அர்ஜுனா, உணவுல இருந்து உயிர்கள் உண்டாறது, மழையில இருந்து உணவு உண்டாறது. நாம செய்யற யாக யஜ்யங்களால மழை உண்டாறது, நாம செய்யற நல்ல கர்மங்களால யாக யஜ்யம் உண்டாறது, நம்ம உடலால நற்கர்மங்கள் உருவாறது. இந்த உடல் ஜீவ ஆத்மாவால உருவாறது, ஜீவாத்மா பரமாத்மால இருந்து உருவாறது. இது ஒரு கர்ம சக்கரம், தர்மத்தோட சக்கரம். இப்படி இறைவனால உருவாக்கப்பட்ட சக்கரத்தை நீயும் பின்பற்று அர்ஜுனா. இந்த படைப்பு சக்கரத்தை யார் பின்பற்றலையோ அவன் இந்திரிய சுகத்துல மூழ்கி தெளைச்சு மோகத்தால இன்பமா இருந்து பாவகரமான வீணான வாழ்க்கைய வாழ்றான்னு பகவான் சொல்றார். பகவான் இப்படி சொல்றது என்ன? நாம கொஞ்சம் சிந்திக்கலாம். மனித உடல் வளர்ச்சிக்கு பல காரணிகள் காரணமா இருந்தாலும் உணவு ஒரு இன்றியமையாத முக்கியமான காரணமா இருக்கிறது. பரமாத்மா கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஜீவாத்மா தன் கர்மாக்களை செய்ய இந்த உடலை சார்ந்துதான் இருக்குது. வேதாந்தத்துல மனித உடலை ஐந்து விதமான கோஷங்களா பிரிச்சு பாக்குறாங்க. அது என்னன்னா அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இப்படி ஐந்து விதமான கோஷங்களா பிரிக்கிறாங்க. இதுல நம்ம கண்ணால பார்க்க முடியிற கோஷம் அன்னமய கோஷம்தான். இந்த தத்துவத்தின் அடிப்படையில உணவால உயிர் வகைகள் உண்டாறதுன்னு பகவான் சொல்றார். உணவு மழை பெய்யறதாலையும் விவசாயிகள் தங்களோட நல்ல கர்மாவால வியர்வை சிந்தி உழைக்கிறதாலையும் விளைச்சல் உண்டாகி உணவு உண்டாறது. அது மட்டும் இல்லாம அவங்க அந்த விவசாயம்ங்கிற கர்மாவை உயர் நோக்கங்களோட யாக யஜ்யங்கள் செய்யற மாதிரி செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம லோக சேமத்துக்காக செய்யற பூஜைகள், யாகங்கள், யஜ்யங்கள் எல்லாமும் நற்கர்மங்கள் தான்.
ஔவையார் மூதுரையில ஒரு பாடல் இயற்றி இருக்காங்க. அந்த பாடல் வரிகள் என்னன்னா, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நெற்பயிருக்கு பாய்ச்சின நீர் வாய்க்கால் வழியா போய் புல்லுக்கும் பாஞ்சு புல்ல பசுமையா ஆக்குற மாதிரி நல்லவங்க ஊர்ல ஒருத்தர் இருந்தாலும் அவங்க நல்ல குணத்துக்காக பெய்யற மழை நீர் மத்த எல்லாருக்கும் உபயோகமாகும்னு அர்த்தம். நாம எந்த கர்மாவை செஞ்சாலும் மனசுல இறை சிந்தனை லேசா இருந்தாலும் அந்த கர்மத்துல ஒழுக்கம் உண்டாகும். இந்த இறை சிந்தனைங்கிறது எக்ஸாம் ஹால்ல உள்ள சூப்பர்வைசர் மாதிரி. ஒழுக்கம் அதிகமாக ஆக ஸ்ரத்தை உண்டாகும். ஸ்ரத்தை அதிகமானா காரியம் வெற்றி அடையும். இப்படி இந்த ஜீவாத்மா தன்னோட உடலால நல்ல கர்மங்கள் செய்ய செய்ய இந்த நாடும் உலகமும் செழிக்கும். அதனால செய்யற தொழில ஸ்ரத்தையா ஒழுங்கா செய்யணும். இந்த அமைப்பு தான் கர்ம சக்கரம், தர்ம சக்கரம். இந்த சக்கரத்தோட யார் தன்னை இணைச்சுக்கலையோ அவங்க வாழ்க்கை முழுக்க புலன் இன்பங்களாலேயே கழிப்பாங்க. அவங்களோட வாழ்க்கை பாபகரமானது. ஒரு குடும்பத்துல உள்ள கிரகஸ்தர் இந்த சக்கரத்தோட தன்னை இணைச்சுக்கணும். அதை மீறி இந்த குடும்ப பாரம் தாங்க முடியலன்னு சந்நியாசம் ஏத்துக்கலாம்னு நினைச்சா மேலோட்டமா வேணா இறைவன், பக்தி, ஆன்மீகம்னு யோசிப்பாங்க. ஆனா உள்ள முழுக்க கிரகஸ்தனோட லட்சணத்துலதான் இருப்பாங்க. ஆசைகளை தியாகம் செய்ய முடியாது. அதனால எது வந்தாலும் பலனை இறைவனுக்கு அர்ப்பணிச்சுட்டு நாம செய்யற கடமைகளை, நல்ல கர்மங்களை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்க வேண்டியதுதான். சந்நியாசியோட தர்மம் ஒரு கர்மயோகிக்கு சரி வராது. மகா பெரியவா ஆதிசங்கரரை பத்தி சொல்றச்சே அத்வைதம்ங்கிற உயர்ந்த தத்துவத்தை அவர் உணர்ந்தாலும் அவரும் எல்லாரையும் மாதிரி கோவில், பூஜை, கர்மா அனுஷ்டானம் எல்லாம் செஞ்சார். அது ஏன்னா உயர்ந்த வேதாந்தங்களை புரிஞ்சுக்க நம்ம கர்மாதான் படிகள்னு ஆதிசங்கரருக்கு தெரியும்னு சொல்லியிருக்கார். அதனால நாம அன்னன்னைக்கு செய்யற செயலை பிழை இல்லாம இறை அர்ப்பணத்தோட செஞ்சாலே அது நமக்கு நல்ல பலனை தரும். பகவான் இவ்வளவு நேரம் கர்ம யோகிகளுக்கு, கிரகஸ்தர்களுக்கு, குடும்பஸ்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை பத்தி சொன்னார். அடுத்து வர்ற ஸ்லோகங்கள்ல சன்னியாசிகளுக்கான கர்ம சக்கரத்தை பத்தி சொல்ல போறார். அதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம்.
நம்ம Spiritual and Positive Vibes சேனல்ல பகவத்கீதைய எளிய தமிழ்ல எல்லாரும் புரிஞ்சுக்கிற விதமா தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ எல்லா வீடியோஸை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க உறவினர்கள், நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா.